குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Haryana சட்டசபை தேர்தல் அக்டோபர் ஐந்தில் நடந்து முடிந்தது. மொத்தமுள்ள தொன்னூறு சட்டசபை தொகுதிகளிலும் ஒரே கட்டமாக நடத்தி முடிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு சதவிகித மக்கள் ஓட்டளித்திருந்தனர். பாரதிய ஜனதா, Congress, ஆம் ஆத்மி, இந்திய தேசிய லோக் தளம், பகுஜன் சமாஜ், ஜனநாயக ஜனதா, ஆசாத் சமாஜ் கட்சிகள் களம் கண்டன. கடந்த இரண்டு முறை ஆட்சியில் இருந்த பாரதிய ஜனதாவை முந்தி Congress ஆட்சியை பிடிக்கும் என கருத்து கணிப்புகள் கூறின. ஆனால் இப்போது கருத்து கணிப்புகளை பொய்யாக்கி பாரதிய ஜனதா மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க உள்ளது. மொத்தம் உள்ள தொன்னூறு இடங்களில் ஐம்பதுக்கும் மேல் பாரதிய ஜனதா முன்னிலையில் இருக்கிறது. ஆட்சியை பிடிக்க தேவையான நாற்பத்தைந்து இடங்களுக்கு மேல் பாரதிய ஜனதா முன்னிலை இருப்பதால் Congress தரப்பு கலக்கமடைந்துள்ளது. ஹரியானாவில் இதுவரை எந்த கட்சியும் தொடர்ந்து மூன்று முறை ஆட்சி அமைத்தது கிடையாது. இப்போதைய தேர்தல் முடிவுகள் வரலாற்றை மாற்றி பாரதிய ஜனதா மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் என்பதை உறுதி செய்துள்ளது. ஹரியானாவில் பாரதிய ஜனதா எழுச்சிக்கு Congress செய்த ஐந்து சொதப்பல்களே காரணமாக சொல்லப்படுகிறது. முதல் காரணம் Haryana Congress உட்கட்சி பூசல். இரண்டாயிரத்து பத்தொன்பது Haryana சட்டசபை தேர்தலில் Congress முப்பத்தோரு இடங்களில் வெற்றி பெற்றது. அதிலிருந்து கொஞ்சம் கூட முன்னேற்றம் காட்ட கட்சி மெனக்கெடவில்லை. தேர்தலுக்கு முன்பே ஜெயிக்கப் போவது நாங்க தான் என சொல்லிக்கொண்ட மூத்த நிர்வாகிகள் அதிகார மோதலில் ஈடுபட ஆரம்பித்தனர். முன்னாள் முதல்வர் பூபிந்தர் சிங் மற்றும் குமாரி செல்ஜா இடையேயான யார் அதிகாரத்துக்கு வருவது என்பதில் மோதல் இருந்தது. கூட்டணி வேட்பாளர்களை தேர்வு செய்யும் அதிகாரம் பூபிந்தர் சிங்கிடம் கொடுக்கப்பட்டது. இதனால் குமாரி செல்ஜா ஆதரவாளர்கள் தேர்தலில் சரியாக வேலை பார்க்கவில்லை. அடுத்த Congress பின்னடைவுக்கு இரண்டாவது காரணம் உள்ளூர் கட்சிகளை அலட்சியப்படுத்தியதாகும். ஓட்டு சதவீதம் அடிப்படையில் பாரதிய ஜனதா Congress இடையே குறைவான அளவே வித்தியாசம் உள்ளது. ஆனால் வாங்கிய ஓட்டுகளை வைத்து அதனை வெற்றியாக மாற்றும் வேலையை Congress செய்யவில்லை. உள்ளூர் சுயேட்சைகள், மாநில கட்சிகள் ஓட்டுகளை சிதறடித்தது பாரதிய ஜனதாவுக்கு சாதகமாக மாறியது. அடுத்து Congress பின்னடைவுக்கு மூன்றாவது காரணம் ஜாட் சமூகம் அல்லாத மக்களை புறக்கணித்தது. ஹரியானாவில் ஜாட் சமூக மக்களுக்கு Congress கொடுத்த முக்கியத்துவம் பிற சமூக மக்களுக்கு கிடைக்கவில்லை. இதனால் ஜாட் சமூகம் அல்லாத மக்கள் பாரதிய ஜனதாவுக்கு ஓட்டளித்துள்ளனர். அடுத்த Congress பின்னடைவுக்கு நான்காவது காரணம் பாரதிய ஜனதாவின் பின்னணி வேலை. கருத்து கணிப்புகள் சாதகமாக வரவில்லை என்றாலும் பாரதிய ஜனதா களத்தில் செய்ய வேண்டிய வேலைகளை தெளிவாக செய்தது. மத்திய அமைச்சரும் பாரதிய ஜனதா கட்சி மூத்த தலைவருமான தர்மேந்திர பிரதான் Haryana தேர்தலை வழிநடத்தி சென்றார். சவாலான சூழலில் Haryana தேர்தல் பிரச்சாரத்துக்கு பொறுப்பேற்று கள வேலைகளை வெற்றிகரமாக முடித்து தந்தார். இதனை கவனிக்க தவறியது Congress உக்கு பின்னடைவாக அமைந்தது. இறுதியாக நகரங்களை குறிவைத்து பாரதிய ஜனதா வளர்ந்த விதம் Congress ஐ இன்னும் பின்னுக்கு தள்ளியது.
குருகிராமம், ஃபரீதாபாத் போன்ற நகர்ப்புற பகுதிகளில் பாரதிய ஜனதா கணிசமாக ஆதரவை திரட்டியது. இருந்தாலும் கிராமங்களில் Congress தான் வெல்லும் என அக்கட்சியினர் கணக்கு போட்டனர். ஆனால் Congress கிராமப்புறங்களில் எதிர்பார்த்த வெற்றி பெறவில்லை. அதே நேரம் பாரதிய ஜனதா திட்டம் போட்டபடி நகர்ப்புறங்களில் முன்னிலை பெற்றது. இரண்டாயிரத்து பத்தொன்பது சட்டசபை தேர்தலுக்கு பிறகு Congress கட்சி வளர்ச்சிக்கு எதுவும் செய்யாமல் விட்டது பாரதிய ஜனதாவுக்கு சாதகமாக மாறியுள்ளது. Haryana வில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் முதல் கட்சி என்கிற இலக்கை நோக்கி செல்கிறது பாரதிய ஜனதா.